என்னடி ரம்யா, புடவை கட்டி விட்டது ஓகேவா? நல்லா இருக்கா? ஆ பரவாயில்லக்கா, நல்லா தான் இருக்கு. Okay okay. அப்புறம் என்ன ரம்யா, சரவணனுக்கு ஃபோன் பண்ணியா? எப்போ வரானா? ஆ ஃபோன் பண்ணக்கா, இதோ வந்துட்டே இருக்க சொன்னாப்ல. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்களாம். ஓ, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாப்லையா? சரிடி, யார் யார் வராங்களா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து? ஆ யார் யார் தெரியுமா வராங்களா? சரவணோட அண்ணன் இருக்காங்களே, பெரிய அண்ணன், பெரிய அண்ணனும் அவங்க சம்சாரம் அவங்க அண்ணியும் வராங்களாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சின்ன அண்ணன் இருக்காப்புல, அவங்களோட ஒய்ஃப் வராங்களாம். அவங்க அம்மா வராங்களாம், அவங்க அத்தை வராங்களாம். அப்புறம் வந்து சரவணோட தங்கச்சி சந்தியா அவங்க வராங்களாம். எல்லாரும் கார்ல வராங்களாம். சரவணன் மட்டும் பைக்ல வராப்லையாம். ஓ, சரவணனுக்கு வேற தங்கச்சி வேற இருக்காங்களா? ஓ சரி சரி, நீ அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு நாத்தனாரும் வர போறாங்களா? ஆ சந்தியா என்ன, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி போயிட போறான். அந்த வீட்லயே இருக்க போறான். ஆ அது சரி அது சரி. எப்படிதான் அந்த குடும்பத்தை போய் வாழ போறியோ தெரியல. ரெண்டு அண்ணி வேற இருக்கிறாங்க சரவணனுக்கு. ம், நீ மூணாவது ஆளா போ போற அந்த வீட்டு மருமகளா? என்ன நடக்க போதோ? ஏன் ஏன் அப்படி பேசுற? என்ன நடக்க போகுது? நான் போனா என் வேலையை பார்க்க போறேன், நானும் சரவணனும் சேர்ந்து இருக்க போறோம். இதுல என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கு நான் கேக்குறேனே, உனக்குலாம் சொன்னா புரியாது. போய் பாரு, பெரிய குடும்பம்னு சொல்றாங்க, எத்தனை பேர் இருக்காங்களோ, என்னென்ன நடக்கும், நீ அங்க போய் பாரு தெரியும். என்னக்கா என்னடாக்கா சொல்ற நீ? இப்பயே பீதியை கிளப்புற நீ. பீதியை கிளப்பலடி ரம்யா, என்ன நடக்குமோன்னு யோசிச்சு பார்த்தேன். சரி சரி, நீ அங்க போனா எல்லாமே தெரிஞ்சிரும் விடு. ரம்யா ரம்யா கிளம்பிட்டியா? ஏய் ரம்யா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து எத்தனை பேர் வராங்க? எப்போ வராங்களா? அம்மா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஏழு பேர் வராங்கம்மா. இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்களாம். இப்பதான் சரவண போன் பண்ணி சொன்னாப்ல. ஓ அப்படியா ரம்யா, சரி எதுல வராங்க? அம்மா சரவண பைக்ல வராப்ல, மீதி எல்லாரும் வந்து கார்ல வராங்கம்மா. ஆ சரி ரம்யா, அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன் நானு. சரி நீ கிளம்பிட்டீங்களா எல்லாரும்? சரி அங்கேயும் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, அவங்க வர்றதுதான். அவங்க வந்தாங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு பேசிட வேண்டியதான். சரி ஏதாவது நகையை போடு, ஏன் நகை போடாம நிக்கிறேன்? அம்மா செயின் தானே போட்டுக்கலாமா? அவங்க வந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கலாம், இப்பயே போட்டுக்கணும் வேக்காடா இருக்கும். சரி அதான் புடவை மட்டும் அக்கா கட்டி விட்டாங்க, சரி அதோட நிக்கிறேன் நானு. செயின்ல அப்புறம் போட்டுக்கிறேம்மா. ஆ சரி ரம்யா, அப்ப சரி இங்கே உள்ளாரே இரு, என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க பேசிட்டு உன்னை கூப்பிடுறோம். ஆ சரிம்மா.
ரம்யா பாத்தியா, முன்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப ரொம்ப சோகமா சோகத்தோட மொத்த உருவமா இருந்த. இப்ப பாத்தியா ரொம்ப ஹாப்பியா நீ நினைச்சபடியே நடந்துன்னு இருக்கு பாத்தியா. அதுதான் எப்பயுமே நம்ம அவசரப்படக்கூடாது. நம்ம மனசார ஒரு விஷயம் நினைச்சா கண்டிப்பா அது நடக்கும் ரம்யா. நீ முன்னெல்லாம் இவ்வளவு போராட்டம் பண்ணீங்க, இந்த வீட்டை விட்டு போக போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், அடடா இவ்வளவு கூத்து பண்ண. அதாவது உனக்கு சரவண கிடைக்கணும்னு இருந்தா கிடைப்பா ரம்யா. ஆ போகா, இப்ப நீ சொல்றதுக்கு வேணா ஈஸியா இருக்கும். அந்த நேரத்துல எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து போச்சு, மறுநாள் நிச்சயதார்த்தம். இப்ப எனக்கு எப்படி இருக்கும்? சரவணன் ஒரு பக்கம் நானா பதில் சொல்ல மாட்டான், இங்கே ஒரு பக்கம் ஏற்பாடு பண்ணுங்கிறீங்க. நீ மட்டும் என்ன, நீ எனக்கு சப்போர்ட்டா பண்ண, எனக்கு எதிராக தானே இருந்த நீ இப்ப வந்து பேசுற பெருசா. ரம்யா அது அப்ப இருந்த சூழ்நிலை ரம்யா, அதனால நான் உங்ககிட்ட எதிராக பேசினேன். அப்பாவும் என் அப்பாவுக்கு எதிர்த்து நான் எப்படி பேச முடியும்? அப்புறம் நீயும் சரியாவே பேசல, அந்த சரவணும் ஒழுங்கா பேசல, அதனால எனக்கு கோவம் வந்து போச்சு. இப்பதான் எல்லாமே எனக்கு சந்தோஷமா நடக்குது, அப்புறம் ஏன் கோவப்படுற விடு. அக்கா சரி, நீ போயிட்டு எனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வாயேன். ஆ சரிடி ரம்யா, இங்கே இரு, நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன். சே, நாமளும் பொண்ணு பார்க்க போயிருக்கலாம். வீட்டுல போர் அடிக்குது, யாருமே இல்ல வீட்டுல. வித்யா, மேனகா, ஐஸ், அபி கூட சாயந்தரம் தான் வருவாங்க, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்களே. நாமளும் பொண்ணு கேட்க போயிருக்கலாம். சரி, எங்க அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றது சொல்லிட்டு அசதியா இருக்குமே சொல்லிட்டு வேணான்னு சொன்னேன். எங்கன்னா அவங்க கூட பேசாம போயிருந்திருக்கலாமே. இப்ப என்ன பண்றது? யாராவது வந்துட்டு போறாங்க, கொஞ்ச நேரம் பூமாரிகிட்ட போன் பண்ணி பேசுவோம். என் வீட்டுக்காரர் என் மாமனார் உள்ளாரதான் இருக்கிறாங்க. சரி, அதுக்குள்ள இங்க உட்காந்து பேசுவோம். யாரா இது போன் அடிக்கிறது? சூர்யாவோட அம்மா போன் பண்றாங்களே. ஐயோ, இவங்க எதை பத்தி பேசுறதுக்கு போன் பண்றாங்கன்னு தெரியலையே. சரி, அட்டன் பண்ணி என்னன்னு கேப்போம். ஹலோ அம்மாடி, பூமாரி, சூர்யாவோட அம்மா பேசுறேன், தெரியுதா? ஆ தெரியுது ஆண்டி, சொல்லுங்க. உங்க நம்பர் சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன் நானு, தெரியுது சொல்லுங்க. என்னம்மா பூமாரி, நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? ஆ நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? அங்கிள் எப்படி இருக்காரு? அந்த அவரு வயசானவரு, உங்க மாமனார் அவரு எப்படி இருக்காரு? ஆ எல்லாரும் நல்லா இருக்கிறாமா பூமாரி. அம்மாடி பூமாரி, உங்க அம்மா இருந்தா அவங்க கிட்ட போன் கூட, அவங்க நம்பர் என்கிட்ட இல்ல, அதான் சரி உங்க அம்மா கிட்ட தான் பேசணும், போன் கூடாமா? ஆண்டி இப்ப யாருமே வீட்டுல இல்ல ஆண்டி, நான் மட்டும் தான் இருக்கிறேன். எங்க அம்மா, எங்க அத்தை, சரவண, அவங்க எல்லாருமே சரவணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க ஆண்டி. என்னம்மா சொல்ற பூமாரி, பொண்ணு கேக்குறதுக்கு போயிருக்காங்க? இன்னும் சண்டை அப்படின்னாங்க. உங்க அம்மா கூட கோவமா இருந்தாங்க சரவண மேல. பெண்ணாச்சு, எது வேற யாராவது பொண்ணை பார்க்க போயிருக்கீங்களா, இல்ல உங்க மாமா லவ் பண்ணாரு அந்த பொண்ணை தான் பார்க்க போயிருக்காங்களா?
இல்ல இல்ல ஆண்டி, வேற பொண்ணுலாம் இல்ல, அந்த பொண்ணு தான் எங்க மாமா லவ் பண்ண சொல்லியிருந்தார்ல ரம்யா, அந்த பொண்ணை தான் பாக்குறதுக்கு போயிருக்காங்க. இப்பதான் கிளம்புனாங்க. கிளம்பி அவங்க கிளம்பி ஒரு அரை மணி நேரம் ஆகும் வச்சுக்கங்களேன். ஆமா. ஓ அப்படியாமா பூமாரி, சரி நீயும் கிளம்பி போக வேண்டியதானே, எல்லாரும் பொண்ணு பார்க்க போயிருக்காங்கன்னு சொல்ற, நீயும் கூட போறதுல நீ வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற, நீயும் கூட போயிட்டு உங்க மாமா லவ் பண்ண அந்த பொண்ணு யாரு எப்படி இருக்காங்க அப்படின்னு போய் பாக்குறது இல்ல? இல்ல ஆண்டி, என்ன கூப்பிட்டாங்க தான் வான்னு சொல்லி நான் தான் போகல. சரி அதான் பெரியவங்களா எல்லாரும் போறாங்களே நம்ம எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லயே இருக்கலாம் முடிவு பண்ணேன். அப்புறம் பார்த்தா எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்காங்க போல, நான் மட்டும் தான் அப்ப தனியா வீட்டுல இருக்கிறேன். ஆ சரிம்மா பூமாரி, அப்புறம் என்ன உங்க மாமாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு ஆரம்பிச்சாச்சு, அடுத்து உனக்கு தானா? ஆ ஆ எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம், எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் ஆண்டி. எங்க மாமா கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இன்னொருத்தர் எங்க மாமாவோட தங்கச்சி இருக்காளே சந்தியா, அவளுக்கு போ மாப்பிள்ள பாப்பாங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகட்டும், எனக்கு என்ன பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆட என்னவா நீ, உனக்கு பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம், பொறுமையா கல்யாணம் பண்ண, அடுத்து உனக்கு தான் கல்யாணம், புரியுதா? ஆ சரி சரி, எங்க மாமாக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் இருந்தாலும். அட என்னவா நீ இப்படி பேசுறிய, நீ இதையாவது பிடி கொடுத்து பேசுறியா நீ? உன்கிட்ட பேசலாம் பார்த்தா நீ என்னன்னா இப்படியே பேசுற. சரிம்மா பூமாரி, உன்கிட்ட நேரடியாவே கேக்குறேன், உங்க வீட்டுல சொன்னாங்களா நான் என்ன பேசுனன்றத? உங்க வீட்டுக்கு வந்திருந்தல, அப்ப உங்க அத்தை கிட்ட ஒரு சொல்லிட்டு போனா அதை உங்ககிட்ட சொன்னாங்களா? ஆ எங்க அத்தை எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க, எங்க அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க ஆண்டி. ஆ சரிம்மா, அப்புறம் என்ன உனக்கு தான் விஷயம் தெரியல, உன்னோட பதில எதிர்பார்த்துன்னு இருக்கிறவா நானு. நீ என்னமா சொல்ற, எதுவும் தப்பா நினைச்சுக்காத, எங்களோட விருப்பத்தை தான் சொல்றோம், நீ என்ன சொல்றியோ உன்னோட பதில சொல்லுமா. ஆண்டி இதுல என்ன சொல்றதுக்கு இருக்குது, எனக்கு கல்யாணத்து மேல விருப்பமே கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் என்ன பதில் சொல்ல முடியும் உங்ககிட்ட சொல்லுங்க. அம்மாடி பூமாரி, நீ மனசுல இருக்கிறத மறைச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா அதை மறைச்சு வைக்க முடியாதுமா. நீ பேசுற பேச்சிலே அதை கண்டுபிடிச்சிடலாம். சூர்யா என்கிட்ட சொல்லியிருந்தா உங்ககிட்ட பேசுற விஷயத்தை வச்சு அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சுமா, உனக்கு எங்க குடும்பத்து மேல விருப்பம் இருக்குது, உனக்கு சூர்யா மேல உனக்கு பிடிச்சிருக்குன்னு. நானா நான் என்ன பேசுனேன்? சூர்யா என்கிட்ட பேசுனப்ப கூட நான் இதை தான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு கல்யாணத்துக்கு இப்ப அவசியம் கிடையாது, எனக்கு கல்யாணத்து மேல விருப்பமும் கிடையாது, அதனால நீங்க எதுவுமே என்கிட்ட கேட்டாதீங்க தான் சொல்லியிருந்தேன் நானு. அவர் என்ன உங்ககிட்ட சொன்னாரு? மாடி பூமாரி, எனக்கு எல்லாமே தெரியுமா, நீ ஏமா மாத்தி மாத்தி பேசுற, எனக்கு தெரியாத உன்னை பத்தி? என்னது ஆண்டி, என்ன என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்? இப்ப என்னதான் சொல்ல வரீங்க நீங்க? நான் என்ன சொல்ல வரேனா, நீ என்ன சொல்ல வரேன்றத சொல்ல மாட்டே. அப்ப கூட நான் தான் சொல்லுமா? சரிம்மா சொல்றேன். நான்லாம் உன் வயசெல்லாம் கடந்து வந்தவதான் நானும், எனக்கும் அந்த அனுபவம் இருக்குது, அதை ரெண்டு பசங்களை பெற்று வளர்த்து இருக்கிறேன், எனக்கு எல்லாமே புரியுமா, எனக்கு எதுவும் புரியாதுன்னு நினைச்சுக்காத. உனக்கு என் பையன் சூர்யா மேல விருப்பம் இருக்குதானே? ஆ எங்க குடும்பமும் உனக்கு பிடிச்சிருக்கு தானே? ஆனா நீ வெளியே சொல்ல மாட்டே, உண்மைதானே? அம்மாடி பூமாரி, உனக்கு பொய் சொல்ல வர மாட்டுது, உனக்கு வந்து ஒரு உண்மையும் மறைக்க தெரியல, நீ வெள்ளந்தியான மனசு உள்ளவமா, நீ உன்னால எதுவுமே மறைச்சு வைக்க முடியாது, உண்மையை தானே நீ பேசுவ. நீ இப்ப உண்மையை பேசு, என்கிட்ட பொய் பேசக்கூடாது. என் மேல உனக்கு மதிப்பு இருக்கு மரியாதை இருக்குன்னா நீ என்கிட்ட உண்மையை சொல்லணும். இப்ப சொல்லுவியா சொல்ல மாட்டியா? சொல்லு.
ஆண்டி என்ன ஆண்டி நீங்க எப்படிலாம் என்கிட்ட கேள்வி கேக்குறீங்க? ஐயோ பாத்தியா பாத்தியா, இப்ப கூட உன்னால உண்மையை சொல்ல முடியாம நீ மறைக்கிற பாத்தியா? சொல்லுமா, உண்மையை சொல்லுமா, ஏன் அப்படி போய் பேசுற சொல்லு. ஆண்டி ஆண்டி அது வந்து எனக்கு ஒண்ணும் உங்க பையன் சூர்யா மேல விருப்பமே இல்ல ஆண்டி, அப்படியே சொல்ல மாட்டேன். ஐயோ ஐயோ, எப்படி வெக்கப்படுறவா பூமாரி நீ. ஆமாடி பூமாரி, நீ வெக்கப்பட்டுக்கிட்டே பேசுறது எனக்கு அப்படியே கண் முன்னாடி தெரியுதுமா. அப்படி ஆண்டி, நான் வெக்கப்படுறது உங்களுக்கு தெரியுதா? ஆமாமா பூமாரி, நீ வெக்கப்பட்டுக்கிட்டே பேசுறது எனக்கு அப்படியே தெரியுதுமா. சரி சரி, வெக்கப்பட்டதெல்லாம் போதுமா, சொல்லுமா, நீ என்ன சொல்லுவான்னு தான் கேட்டுன்னு இருக்கிற, சீக்கிரமா சொல்லு. ஆண்டி ஆண்டி முதல்ல நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தல, அப்பெல்லாம் எனக்கு இந்த எண்ணமே கிடையாது. சூர்யா கூட ஒரு ஜாலியா ஃப்ரெண்ட்லியா தான் பழகினா பேசினா போனேன். அதே மாதிரி உங்க குடும்பத்தையும் வந்து எங்க குடும்பம் மாதிரி பார்த்தேன், நீங்களாம் நல்லா பேசுனீங்க, நானும் பேசினேன். அதோட வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து லெட்டர் கொடுத்திருந்தாப்புல உங்க பையன், இந்த மாதிரி விரும்புறான். அந்த லெட்டர் பார்த்தப்ப கூட எனக்கு ஒன்றும் மனசுல எதுவுமே தோணல, எதுவுமே இல்லை. உங்க மாமாவை கட்டிக்கிற சிந்தனையில மட்டும்தான் இருந்தேன். அப்புறமா எங்க மாமா வந்து என்னை கட்டிக்க மாட்டான்னு சொன்னப்பவே வந்து எனக்கு எந்த எதுவுமே எனக்கு தோணல ஆண்டி. நான் மட்டும் நான் நார்மலா தான் இருந்தேன். அதுக்கப்புறமா சூர்யா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினதும், அதுக்கப்புறம் நீங்க எங்க வீட்டுக்கு வந்து நீங்களும் ஆசைப்படுறீங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அப்புறம் தான் ஆண்டி எனக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. என்ன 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 வந்தது அதை சொல்லுமா. ஆ சொல்றேன் ஆண்டி, இருங்க, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க, நானும் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க, நானே சொல்றேன். ஆ நீங்க வந்து போயிட்டு இந்த மாதிரி வந்து பொண்ணு கேட்டு போய்க்கிறீங்க விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் நானா மனசுக்குள்ள யோசிச்சேன், சரி மாமா தான் நம்மள வேணாம் சொல்லிட்டாரு, நம்மள தேடி ஒருத்தர் வந்திருக்கிறாரே, அவருக்கு நம்ம மேல விருப்பம் இருக்குன்றாரு, நமக்கும் அவர் மேல லைட்டா விருப்பம் இருக்குதே, சரி அப்படின்ட்டு முடிவு பண்ண ஆண்டி. எனக்கு அதுக்கப்புறமா சூர்யா மேல விருப்பம் வந்துருச்சு ஆண்டி. இருந்தாலும் நான் சொல்லல சூர்யா கிட்ட. எனக்கு ஒரு மாதிரி இருந்ததா, இவ்வளோ நாளா இந்த மாதிரி நான் யாரையுமே நினைச்சதே கிடையாது. ஏன்னா காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் சரி, எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் யாரு மேலேயும் வந்ததே கிடையாது. காரணம் நான் எங்க மாமாவை தான் கட்டிப்பேன்னு இருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ எங்க மாமா என்ன வேண்டாம், வேற ஒரு பொண்ணை தான் லவ் பண்றேன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் அதுல இருந்து நான் விடுபட்டுட்டேன். விடுபட்டது இல்லாம சூர்யா எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது எனக்குள்ள அதுக்கப்புறமா தோணுச்சு, சரி சூர்யாவும் நல்லவரா தானே இருக்கிறாரு, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறாரு, நல்லபடியா பேசுறாரு, எல்லாமே இருக்கு. இன்னொன்னு உங்களையும் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணு பூ மணிமேகலை, அங்க உங்க மாமனார் அவரு, எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்ததா. சரி சூர்யாவோட விருப்பத்துக்கு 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 என்னமா, சூர்யாவோட விருப்பத்துக்கு ஓகே சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன் ஆண்டி.
அப்பாடா, இப்பதான் பூமாரி எனக்கு சந்தோஷமா இருக்குது. உன்கிட்ட இந்த பதில தான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். சரிம்மா சரி, நான் அப்புறமா உன்கிட்ட பேசுறேன். நானு இந்த விஷயத்த என் பொண்ணு மணிமேகலை, என் பையன் சூர்யா கிட்டலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட பேசுறேன். ஆண்டி ஆண்டி சூர்யா கிட்ட நான் ஓகே சொன்ன விஷயத்த சொல்லாதீங்க என்ன. அவர்கிட்ட நான் வந்து விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டேன் சொல்லுங்க. சூர்யா உன்னை அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையா, இந்த மாதிரி உன்னை கட்டிக்க அந்த பொண்ணு விருப்பமே படலையா, சும்மா சும்மா போன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரா என்கிட்ட அப்படின்னு சும்மா சொல்லுங்க ஆண்டி. ஐயோ இது வேறயா, நான் என்கிட்ட என் பையன்கிட்ட போய் சொல்ல மாட்டேமா நானு. சரி நீ கேக்குறன்றதுனால அவன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு பேசி பாக்குறேன். அவன்கிட்ட போன் பண்ணி கேக்குறானான்னு பாரு. ஆ சரிங்க ஆண்டி, நான் சொன்ன மாதிரியே சூர்யா கிட்ட சொல்லுங்க. சரி நானும் போனை வைக்கிறேன்.
அம்மா வணக்கம்மா. வணக்கம்
ஐயா. வணக்கம் வணக்கம், நான் தான் சரவணோட அம்மா.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, உட்காருங்க. என் சம்சாரம், என் பொண்ணு, என் பையன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரேன், உட்காருங்க.
ஆ சரிங்க ஐயா. எப்பா கதிரேசா, கார் ஓரமா நிறுத்திட்டியா? சரி உட்காரு. பொண்ணோட அப்பா அப்பதான் வந்தாரு, உட்காருங்க சொல்லிட்டு போய்க்கிறாரு. உட்காருப்பா அப்படியே. ஏன் மதினி, வீடு நல்லா பெரிய வீடா இருக்குல்ல, நல்லா வசதி போல உங்க. வெளியே பாத்தியா வீட்டை? எப்பா நம்மளை விட பெரிய வசதியா இருப்பாங்க போல. ஆமா சரசு, நம்மளை விட வசதியானா. அதான் கலா என்கிட்ட சொன்னாலே, நான் கூட உன்கிட்ட சொல்லல, பெரிய பணக்காரங்கன்னு. ஆ ஆமா மதனி, நீ சொன்ன மாதிரி பெரிய பணக்காரங்களா தான் இருப்பாங்க போல. என்ன சொத்து மதிப்பு என்ன இருக்குமோ தெரியலையே.
அத்தை பின்ன என்ன சாதாரணமா நினைச்சிட்டீங்களா அந்த குடும்பத்தை பத்தி? சொன்னா நீங்களே ஆசனு போயிடுங்க. உங்க சொத்து மதிப்பை சொன்னா அந்த அளவுக்கு உங்க வசதி. ஆனா பார்க்க தான் சிம்பிளா இருப்பாங்க, ஆனா ரொம்ப வசதி தெரியுமா? மார்க்கெட்ல போய் கேட்டு பாருங்க இவங்க குடும்பத்தை பத்தி எப்படி சொல்றாங்கன்னு. அங்க எத்தனை கடை இவங்க பேர்ல ஓடுது தெரியுமா? எத்தனை காம்ப்ளெக்ஸ் இருக்கு தெரியுமா?
என்ன சரவணா சொல்ற, காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குதா உங்க பேர்ல?
அத்தை சொன்னா சொல்லிட்டே போலாம், அந்த அளவுக்கு உங்க வசதி. இவங்க எத்தனை வீடு தெரியுமா வாடகைக்கு குடி விட்டுருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் முழுசா எனக்கே தெரியாது. அங்கங்க கட்டி வாடகை விட்டுருக்காங்க. அம்மா கிட்ட கேட்டப்ப எனக்கே தெரியாது, எங்க அப்பா தான் அதெல்லாம் பாத்துக்கிறாங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டா. தெரியுமா உங்களுக்கு?
எப்பா சரவணா, அப்படியாப்பா? எப்பாடி எப்பா, நல்லா வசதியான பொண்ணதான் பார்த்து லவ் பண்ணிருக்கிற போல.
அத்தை இவங்க இவ்வளவு வசதின்னு எனக்கு முதல்ல தெரியாது அத்தை. நான் லவ் பண்றதுக்கு முன்னாடி நான் ஏதோ காலேஜ் படிச்சப்ப எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தது, அந்த பொண்ணு என்ன விரும்பினா, அதான் தெரியும். நாங்க லவ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் இவங்க உங்களை பணக்காரங்கன்னு.
ஓ அப்படியா சரவணா, உனக்கு தெரியாதா? சரிப்பா சரிப்பா.
அத்தை எங்க அத்தை உங்க பொண்ணு திவ்யா ஆளை காணா, என் தங்கச்சி சந்தியாவையும் ஆளை காணா, கலாவையும் காணா, எங்க அத்தை போயிருக்காங்க எல்லாம்? நான் கார் நிறுத்திட்டு வரேன், நீங்க எல்லாம் மேல போங்கன்னு சொன்னேன், எல்லாம் எங்க போனாங்க?
மாப்பிள மாப்பிள வீடு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்க மூணு பேர் சுத்தி பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ஓ அப்படியா, அதான் மூணு பேரும் ஆளை காணாமா, எல்லாம் செட்டு சேர்ந்து சுத்தின்னு இருக்காங்களா வீட்டை?
ஏம்மா ஏம்மா, போமா திவ்யா, உன்னதான் மாப்பிள்ளை கேட்டுன்னு இருக்காரு எங்க போனேன்னு. வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டீங்களா? ஆ பார்த்தமா, நல்ல பெரிய வீடா இருக்குது. மேல ஒரு மாடி இருக்குது, அங்கங்க ரூம் இருக்குது. எப்பாடி அம்மா, நம்ம வீடை விட பெரிய வீடா இருக்குதுமா இது. அந்த சந்தியாவும் கலாவும் பார்த்துன்னு இருக்கிறாங்க. நான் சரின்ட்டு இங்க வந்துட்டேமா.